الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. وفي مقام آخر: أقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் இருலகத் தலைவர் சத்திய போதகர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானினுடைய இறுதி ஜும்ஆவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு கொடுத்து கண்ணியத்தை படுத்தி இருக்கிறான். மட்டுமல்ல, ரமலானில் நமக்கு முழுமையான அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். எத்தனையோ நபர்கள் ரமலானினுடைய ஆரம்பத்திலே இப்படியும் துஆ கேட்பார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் எனக்கு ரமலானிலையும் வர ஷாபானிலையும் பரக்கச் செய், வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான், ரமலான் என்னும் மாதத்தை முழுமையாக அடைவதற்குரிய தௌஃபீக்கை கொடு என்று கேட்டிருந்த பல நபர்களும் ரமலானினுடைய இடை இடைவெளியிலே அவர்கள் ரூஹ் கைப்பற்றப்பட்டெல்லாம் இருக்கிறது. பல மௌத்துக்களினுடைய செய்திகள் ரமலானினுடைய காலத்தில் நாம் கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப இறப்பு விகிதங்கள் ரமலானிலும் கணிசமாக இருக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களையெல்லாம் விட்டு பாதுகாத்து அமல் செய்வதற்குரிய தௌஃபீக்கை நமக்கு தந்திருந்திருக்கிறானே, இது இறைவன் நம்மீது செய்த மிகப்பெரிய ஒரு கிருபை, ஒரு தௌஃபீக்.
அப்ப இந்த ரமலானினுடைய காலம் எப்படி நமக்கு ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறதோ, ரமலான் அல்லாத மற்ற காலத்திலேயும் இந்த அமல் தொடரும் பட்சத்தில் அல்லாஹ் இந்த ரமலானினுடைய அமலை ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பதற்குரிய அடையாளமாக கருதி காட்டுகிறார்கள். அப்ப ரமலானினுடைய இறுதி பத்திலே சென்ற வாரம் மிக முக்கியமான இரண்டு அமல்களை குறிப்பிட்டிருந்தோம். ஒன்றாவது ஜகாத், இரண்டாவது இஅ்திகாஃப். இந்த மிக முக்கியமான அமல். அடுத்து ரமலானினுடைய மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமல் சொல்லப்படுகிறது, சதகத்துல் ஃபித்ர், ஃபித்ராவினுடைய சதகா. பொதுவாக எதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த ஃபித்ராவினுடைய சதக்காவை கடமையாக்கினான், யாரின் மீது கடமையாக்கினான், எந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் இந்த ஃபித்ராவின் சதக்காவை கடமையாக்கினான், அந்த ஃபித்ராவின் சதக்கா எவ்வளவு என்பதை சுருக்கமாக இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். முதலாவது, ஃபித்ராவின் சதக்கா என்று சொன்னால் என்ன? குர்ஆனிலே ஹதீஸிலேயும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் ரமலானினுடைய காலத்தில் நோன்பினுடைய நேரத்திலே தன்னை அறியாமல் இயல்பாக ஏதேனும் சிறு தவறுகள் பெரு தவறுகளை செய்துவிடலாம். தன் வளமைக்கு போல ஒருவர் அதிகமாக கிண்டல் செய்து பேசும் வளமை உடையவராக இருக்கலாம். ஒருவர் இயல்பாகவே மற்றவரை பற்றி புறம் பேசக்கூடிய வளமை கொண்டிருக்கலாம். ஒருவர் பேச்சே இயல்பாக பிறருடைய மனதை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை அவரையே அறியாமல் வெளிப்படுத்தி இருக்கலாம். ரமலான் வந்த பிறகும் கூட ரமலான் நோன்பு வைத்த நிலையிலேயும் இது தொடரும் பட்சத்தில் இவருக்கு இது குற்றம் பிடிக்கப்பட்டதாக மாறிவிடுகிறது. ஷரியத் இயல்பாக மற்ற காலத்திலே தடை செய்திருப்பதையும் நோன்புடைய நேரத்தில் நீ செய்யக்கூடாது என்று தடை செய்கிறது. அப்ப இது போன்ற குற்றங்களை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு வளமை இருக்கிறது. எல்லா அமல்களிலேயும் அல்லாஹ் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமலை, ஒரு வணக்கத்தை வைத்திருக்கிறார். முதலாவது தொழுகையை எடுத்துக்கொள்ளலாம். ஒருவன் தக்பீர் கட்டி அல்லாஹு அக்பர் என்று நிற்கிறான். தொழுகையில் பேணக்கூடிய சில விஷயங்களை கவனிக்காமல் விட்டு விடுகிறான். ஃபர்லான விஷயத்தை ஒருவன் விட்டுவிட்டால் தொழுகையே போச்சு. ஆனால் வாஜிபான சில முக்கிய விஷயங்களை அவன் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால், உதாரணமாக அல்ஹம்து சூரா ஓத வேண்டும் என்பது கட்டாயம், இவன் ஓதாமல் விட்டு விடுகிறான்.
ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்பிலும் ஒவ்வொரு ரக்காத்துக்களிலேயும் சிறிது நேரம் நிலை நிற்குதல் என்பது கட்டாயம். அவன் கட்டாயம் நிற்காமல் வேக வேகமாக ருக்கு சுஜூதுகளை செய்கிறான். அத்தஹியாத்து இருப்பில் அமர்வது கட்டாயம். இவன் அமராமல் வேகமாக மறதியாக எழுந்து நின்று விடுகிறான். இது போன்ற சின்ன சின்ன தவறுகள் தொழுகையில் ஏற்படும் பொழுது அந்த தவறுகளை நிவர்த்தி செய்யக்கூடியதற்காக வேண்டித்தான் சஜிதா சஹு, மறதியின் சஜிதாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். எப்பொழுது ஒருவன் சஜிதா சஹுவை செய்து விடுகிறானோ அந்த தொழுகையில் அல்லாஹ் நிரப்பமான கூலியை தந்து விடுகிறான். இதுபோல எல்லா அமல்களையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒருவன் ஹஜ்ஜுக்கு செல்லுகிறான், ஹஜ்ஜுடைய அமல்களிலே ஏதேனும் சிறு பெரு குறைகளை அவன் செய்து விடுகிறான். அல்லது உம்ராவிற்கு செல்லுகிறான், உம்ராவினுடைய காலத்தில் தைக்கப்பட்ட ஆடையோ அல்லது நறுமணம் பூசுவதை அல்லாஹ் எஹ்ராமுடைய நிலையில் தடை செய்திருக்க, இவன் அதற்கு மாற்றமாக உம்ராவை முறிக்கக்கூடிய ஏதேனும் ஒரு காரணத்தை அவன் செய்து விடுகிறான். இவனுக்கு மார்க்கம் சொல்லுகிறது, அப்பொழுது ஃபிதியா கொடுக்க வேண்டும். ஃபிதியா என்றால் என்ன? அந்த உம்ராவில் ஏதேனும் ஒரு குறைகள் செய்துவிட்டால் ஒரு ஆட்டை அறுத்து உணவு சம் ஏழைகளுக்கு பங்கிட வேண்டும். அல்லது சலாசத்து சியாமின், மூன்று தினங்கள் நோன்பு நோற்பது, அல்லது இத்ஆமு சித்தத்தி மசாக்கின், அல்லது ஆறு ஏழைகளுக்கு இவன் உணவளித்து விட்டால் இவன் செய்த குற்றத்தை அல்லாஹ் மன்னித்து அந்த அமலை கபூல் செய்து கொள்கிறான். எல்லா அமல்களிலேயும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறு அமலை அல்லாஹ் வைத்திருப்பதை போல நோன்பிலேயும் அல்லாஹ் குற்றம் குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஃபித்ராவாக, ஒரு சதக்காவாகத்தான் சதக்கத்துல் ஃபித்ரை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். மிக முக்கியமான அமல் சதக்கத்துல் ஃபித்ர். அப்ப இந்த சதக்கத்துல் ஃபித்ர் ஹதீஸ்லே, குர்ஆனிலேயும் ஹதீஸ்லேயும் சில இடங்களில் இப்படி வருகிறது. கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. சூரத்து சூரத்துல அம்ம ஜுசுவிலே இருக்கக்கூடிய சூரத்துல் அலாவிலே அல்லாஹ் கூறுகிறான், திட்டமாக யார் அவர்கள் ஜகாத்தை கொடுத்து விட்டாரோ அவர் திட்டமாக வெற்றி பெற்று விட்டார். அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு இவர் முசல்லா, அவர் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செல்லுவார் என்றும் ஹதீஸ் குர்ஆன் ஆயத்து ஒரு இடத்தில் பேசுகிறது. சில முஃபஸ்ஸிரீன்கள் இந்த இடத்துல ஜகாத் என்பதை கொண்டு சதக்கத்துல் ஃபித்ர் என்பதாக நாடுகிறார்கள், ஹதீஸிலே வருகிறது. அப்ப பார்க்கிறோம், குர்ஆனிலே பல இடங்களில் நீங்கள் நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் மனிதன் செய்யக்கூடிய தர்மத்தை தொழுகையோடு இணைத்து சொல்லுகிறான், தொழுகையோடு சேர்த்து சொல்லுகிறான். வ அகீமுஸ் ஸலாஹ் வ ஆத்துஸ் ஸகா, நீங்க தொழுகையை நிறைவேற்றுங்க, அதோடு சேர்ந்து ஜகாத்தையும் கொடுத்து வாருங்கள். வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ்.
அல்லாஹ்விடத்தில் நீங்க எந்த தர்மத்தை சதக்காவை தான தர்மங்களை செய்தாலும் நிச்சயம் அல்லாஹ்விடத்தில் அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இன் அல்லாஹ் பிமா தஅமலூன பஸீர், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் கண்காணித்துக் கொண்டு இருக்கிறான் என்பதாக குர்ஆனிலே இந்த சதக்காவைகளை பற்றி பொதுவாக வந்திருந்தாலும் கூட அது அஃப்லஹ மன் தஸக்கா என்பதை கொண்டு சில விரிவுரையாளர்கள் ஜக்காத்து சதக்கத்துல் ஃபித்ரை நாடுகிறார்கள் என்பதை இந்த இடத்தில் நாம் சிந்தனைக்கு வைக்க வேண்டும். சரி, இப்ப சதக்கத்துல் ஃபித்ர் யாரின் மீது கடமை என்று சொன்னால், ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய ஜக்காத் யாரின் மீது வாஜிபாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு நபரின் மீதும் சதக்கத்துல் ஃபித்ர் கடமையாக இருக்கிறது. வஸகாத்து வாஜிபத்துன் அலா குல்லி முஸ்லிமின் காதிரின் தஹ்ருஜு மின்ஹு ஆகிரு தஹ்ருஜு மின்ஹு ஆகிரு ஃபீ ஷஹ்ரி ரமலான். ரமலானினுடைய கடைசி நாட்களிலே இவர் தன்னுடைய சதக்கத்துல் ஃபித்ரை எடுத்துக்கொண்டு ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக வேண்டி செல்லுவார். அப்ப நாம சிந்தனையில வைக்கணும், ஜகாத் யாரின் மீது கடமையோ அவர் சதக்கத்துல் ஃபித்ரை கொடுப்பது. அது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் சதக்கத்துல் ஃபித்ரை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். குழந்தை தானே இருக்கு, அதுக்கெல்லாம் ஜக்காத்து கடமை இல்லையே என்று சொன்னால், அந்த குழந்தையும் ரமலானினுடைய காலத்தில் இருக்கும் பட்சத்தில் அதுவும் ரமலானை அடைந்திருக்கிறது, அந்த பிள்ளை ஜக்காத் கடமையானவர்களோடு சேர்ந்து வசிக்கிறது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கும் சதக்கத்துல் ஃபித்ரை கணக்கிட்டு ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப ஜக்காத் கடமையானவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய தலையை கவனித்து ஏழைகளுக்கு சதக்கத்துல் ஃபித்ரை நாம் தேடிச் சென்று கொடுப்பது அப்படின்றாங்க. இந்த சதக்கத்துல் ஃபித்ரை எப்பொழுது கொடுப்பது என்று சொன்னால் இதுல மூன்று நிலைப்பாடுகள் இருக்கிறது. முதலாவது அல் அஃதல், மிகச் சிறந்த நேரம், சரியான நேரம், சிறந்த நேரம். இரண்டாவது யஜூஸ், கூடுமான நேரம். மூன்றாவது லா யஜூஸ், அறவே கூடாதது என்று சொல்றாங்க. அஃலல் மிகச் சிறந்த நேரம் என்று சொன்னா கபல ஸலாத்தில் ஈத், ஒரு மனிதன் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஈது தொழுகை வருவதற்கு முன்னால் ஏழைகளுக்கு சென்று தன்னுடைய சதக்காவினுடைய சதக்கத்துல் ஃபித்ரை அவர்களுடைய கையில் கொடுப்பது. அத்தலப், நாமளாக தேடிச் சென்று ஏழைகளுடைய வீட்டில் நாம் கொடுத்து ஒப்படைக்க வேண்டும். மிகச்சிறந்த வழியாக சொல்லி காட்டுறாங்க. நாம தே நம்மளை தேடி வரக்கூடியவர்களிடத்தில் நாம் கொடுப்பதை விட நாமளாக தேடி சென்று அந்த சதக்கத்துல் ஃபித்ரை நிறைவேற்றும் பொழுது அல்லாஹ் அந்த ஃபித்ராக்களை கபூல் செய்கிறான். ஏன்னா எத்தனையோ முசாஃபிர்கள் இருப்பாங்க. முசாஃபிர்களுடைய சில நபர்கள் இப்படியும் இருக்கிறாங்க, அவர்கள் சுற்றி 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 நம்மளிடத்திலே வருவார்கள். இவர்கள் இன்னும் மக்களில் அதிகமான பேர் இருக்கிறார்கள். தன்னுடைய வறுமையையும் வெளியில் சொல்லாத எத்தனையோ கூட்டங்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய உறவினர்களில் இருக்கிறார்கள். தனக்கு ஜக்காத் வாங்குவதற்கு வெட்கப்படுகின்ற பல நபர்கள் வீட்டிற்குள் முடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு சந்தோஷத்தை தரும் முகமாக அல்லாஹ் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை ஏற்படுத்தி இருக்கிறார். குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், சில நபர்கள் அல்லாஹ்விடத்திலேயே கேட்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலேயே கேட்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அவர்கள் அடம் பிடிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஏழைகள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் அடையாளம் கண்டு அவர்களிடத்தில் நாம் சதக்கத்துல் ஃபித்ரை தேடி சென்று ஒப்படைக்க வேண்டும். அப்ப முதலாவது சொல்றாங்க, அல் அஃதல், சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பதற்கு மிகச் சிறந்த நேரம் கபில சலாத்தில் ஈத், ஈது தொழுகை செல்வதற்கு முன்னதாக நாம் கொடுத்து விட வேண்டும். இப்ப ஒருத்தர் ஈது தொழுகைக்கு முன்னாடி தேடி தேடி பார்க்கிறாரு, என்னங்க கிடைக்கவே இல்லை, எல்லா இடத்திலும் பார்க்கிறாரு, தொழுகையின் நேரம் வந்து விட்டது. அடுத்து என்ன செய்கிறார்? தொழுகைக்கு பிறகு இந்த சதக்கத்துல் ஃபித்ரை எடுத்துக்கொண்டு ஏழைகளுக்கு சென்று ஒப்படைக்கிறார். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொன்னாலே அது தொழுகைக்கு முன்னால் கொடுப்பதற்கு பெயர் சதக்கத்துல் ஃபித்ர். தொழுகைக்கு பிறகு ஒருவர் கொடுக்கிறார் என்று சொன்னால் அது சாதாரண தர்மமாக மாறிவிடுகிறது. யஜூஸ், இதுவும் கூடும், அவருடைய பொறுப்பிலிருந்து நிறைவேறிவிடும். ஆனால் சதக்கத்துல் ஃபித்ராக கொடுப்பது என்பது கபில ஸலாத்தில் ஈத், தொழுகைக்கு முன்னால் கொடுத்தால் தான் சதக்கத்துல் ஃபித்ராக மாறிவிடும். அப்படி ஒருவர் கொடுக்காமல் தொழுகைக்கு அடுத்து கொடுக்கிறார் என்று சொன்னால் அது சதக்கத்துல் ஃபித்ராக மாறாது, மாறாக தொழு சதக்கா சாதாரண ஒரு தர்மமாக மாறிவிடுகிறது. எனவே அவருக்கும் சதக்கத்து அவருடைய பொறுப்பிலிருந்து கடமை ஒன்று நீங்கி விடுகிறது. லா இன்னொன்று மூன்றாவது ஒரு சட்டம் இருக்கிறது, லா யஜூஸ், அறவே செய்யக்கூடாதது. என்ன அப்படின்னா, தொழுகைக்கு பிறகும் இவர் என்ன செய்யலைங்க, சதக்கத்துல் ஃபித்ரையே கொடுக்கல, அப்படியே விட்டு விட்டார். ஜகாத்து கடமையான ஒருவர் தான் செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து ஒரு சொற்ப ரூபாயை ஏழைகளுக்காக வேண்டி தன்னுடைய அமலை நோக்கமாக வைத்து கொடுக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடியவர்களை கணக்கிட்டு இவர் செலவழிக்க வேண்டும். ஆனா இவர் என்ன செய்யலைங்க, கொடுக்காமலே அப்படியே விட்டு விட்டார். காலங்கள் கழிந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இவரின் மீது அந்த கடமை இருந்து கொண்டே இருக்கும், நீங்காது.
இவர் மௌத்து வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். அதான் சொல்லுவாங்க லா யஜூஸ், இது அறவே செய்யக்கூடாதது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுடைய கிதாபுகளிலிருந்து நாம பார்க்கிறோம். அடுத்து சதக்கத்துல் ஃபித்ரை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கடமையாக்கினார்கள் என்று சொன்னா ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஃபுரித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்தல் ஃபித்ர், சதக்கத்துல் ஃபித்ரை பெருமானார் எங்களுக்கு கடமையாக்கினார்கள். எதற்காக வேண்டி? துஹ்ரத்தல் லிஸ்ஸாயிம் மின் மினல் லக்வி வர் ரஃபத், நோன்பாளிக்கு நோன்புடைய காலத்தில் ஏற்பட்ட குற்றம் குறைகளை பரிசுத்தப்படுத்துவதற்காக ரசூலுல்லாஹ் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள். அது மட்டுமல்ல, வதுஅமத்தல் லில் மசாக்கீன், ஏழைகள் அன்றைய நாளாவது சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சதக்கத்துல் ஃபித்ரை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக்கினார்கள். அன்றைக்காவது ஏழைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. எத்தனையோ ஊர்களில் ஏழைகள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஏழைகளுடைய நிலைமை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இன்னும் சில மிஸ்கின்கள் இருக்கிறாங்க, அவங்கள விட்டுருங்க, சாதாரணமாக நீங்க வருவாங்க. பொதுவாக ஃபக்ர், கையேந்தும் பழக்கம் உடையவர்களுக்கு அல்லாஹ் போதும் என்ற மனதை இல்லாமலாக்கி விடுகிறான். ஆனா சில மிஸ்கின்கள் இருப்பாங்க, வெளியில் கூட தன்னுடைய வறுமையின் சூழ்நிலையை சொல்லாதவர்களாக, அதை வெட்கப்படுபவர்களாக பல மிஸ்கின்கள் இருக்கிறாங்க, பல மிஸ்கின்கள் இருக்கிறாங்க. ஒரு மஸ்ஜிதுடைய மஹல்லாவினுடைய இமாம் ஒரு வீட்டுக்கு போறாங்க. போய் அந்த இடத்துல கேட்குறாங்க, அம்மா உள்ள யார் இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. உள்ள இருந்து ஒரு ஒரு மூணு வயசு பிள்ளை பொன் பெண் குழந்தை வர்றாங்க. வந்து சொல்றாங்க, எங்க வீட்டில் எங்க அத்தாலாம் எங்களுக்கு இல்லை அப்படின்றாங்க. இமாம் புரிந்து கொண்டாங்க, அத்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரலாமான்னு அனுமதி கேட்குறாங்க. அங்க அம்மா வேலை செஞ்சுருந்தவங்க வேகமா வந்து வாங்க ஹஜரத்துன்னு சொல்லி உள்ள உட்கார வைக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, ஹஸ்ரத் எங்கம்மா படிக்கிறீங்க அப்படின்னோடனே, இப்படி பக்கத்து ஊரில் இந்த பஸ் ஏறி போய் நான் படிச்சுட்டு வரேன்னு சொல்லும் பொழுது, காலையில் சாப்பிட்டீங்களான்னு சொன்னோடனே அந்த குழந்தை சொல்லுதான், இல்லை ஹஸ்ரத், நாங்கள் எப்போவுமே காலையில் நான் சாப்பிட்றதே இல்லை. அந்த குழந்தை சொல்லுதான், எப்பொழுதுமே நான் காலையில் சாப்பிடுவதே இல்லை. அப்போ என்னம்மா செய்வீங்க? மதியம் எங்கள் அம்மா கொஞ்சோண்டு சாப்பாடு தருவாங்க, அதை நான் ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய கொஞ்சோண்டு சத்துணவை சாப்பிட்டுட்டு மதியம் எங்கள் அம்மா எனக்காக வேண்டி எடுத்து வச்சிருக்க கொஞ்சோண்டு ரொட்டியை நைட்டு இரவு வந்து நான் சாப்பிட்டுட்டு படுப்பேன் அப்படின்னாங்க. அந்த ஹசரத்து கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? எனக்கு ரெண்டு அக்கா இருக்கிறாங்க. ரெண்டு அக்காவும் சில நேரங்கள் மதிய உணவு அக்கா சாப்பிடவே மாட்டாங்க. எங்கள் அம்மா வேலைக்காக வேண்டி போவாங்க. வேலைக்காண்டி போகிறதுலையும் கடன் அடைச்சி அடைச்சி கொஞ்ச காலங்கள் இப்படியே போக்கிட்டு இருக்கு ஹசரத், நான் மதிய சாப்பாடு சாப்பிட்டே ரொம்ப வருஷம், மூணு நாலு வருஷம் ஆகுது அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அந்த ஹசரத் வந்து இந்த விஷயத்தை அந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளுக்கு போய் சொல்லும் பொழுது அந்த நிர்வாகிகள் அழுது விட்டார்கள்.
இவ்வளவு காலம் மஸ்ஜிதினுடைய பக்கத்தினுடைய வீடுகளிலே இப்படிப்பட்ட வறுமைக்கு கோட்டின் கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களும் இருக்கின்றதா என்று நினைத்து அவர் அந்த நிர்வாகி தேம்பி தேம்பி அழுகிறாரேயானால், சில குடும்பங்கள் இருக்கிறது வறுமையை வெளியில் சொல்லாமல் அதை மறைத்து வைத்து தனக்குள்ளே தன் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. இந்த குடும்பங்களை தேடிச் சென்று நம்முடைய சதக்காக்கள் சதக்கத்துல் ஃபித்ராக்களை நாம் நிறைவேற்றும் பொழுது அல்லாஹ் அதற்குரிய கூலியை பன்மடங்காக தந்து விடுகிறார். என்னங்க, மாற்றமாக இன்னும் சில மிஸ்கீன்கள் இருக்கிறாங்க. மும்பையில ஒரு பெரிய ஒரு பிச்சைக்காரரா, அவருக்கு பிசினஸ் எல்லாம் எல்லாமே இருக்கு, அவருக்கு பல கோடி சொத்துக்கள் இருக்கிறது, பேங்க் பேலன்ஸ் பல இருக்கிறது. இருந்தாலும் கோயில் வாசல் முன்னாடி கையேந்துறாரு. அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, நீங்க ஏன் இந்த தொழிலை விட மாட்டீங்க என்று சொன்னா, இதுல தாங்க சந்தோஷம் இருக்கு, கேட்கறதுல தாங்க சந்தோஷம் இருக்கு. எத்தனையோ நபர்கள் கையில் காசு இருந்தும் கூட இந்த தொழிலை விடுவதற்கு முன்பு விடுறதுக்கு மனசு வருவதில்லை. எத்தனையோ நபர்கள் ஜகாத்தினுடைய பொருள் தேவையாக இருந்தும் கூட வெளியில் சொல்லாமல் பல நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேடி சென்று நாம் சதக்காக்கள் ஜகாத்துக்களை கொடுக்கும் பொழுதே அல்லாஹ் அந்த அமலை கபூல் செய்து கொள்கிறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபி அவர்கள் சதக்கத்துல் ஃபித்ரை எங்களுக்கு கடமையாக்கினார்கள். அந்த சதக்கத்துல் ஃபித்ர் ரெண்டு நோக்கத்திற்காக வேண்டி, ஒன்று நோன்பாளியினுடைய குற்றம் குறைகளை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், இன்னொன்று வத்தஅமத்தல் லில் மசாக்கீன், ஏழைகளுக்கு அன்றைய நாள் உணவு அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கத்துல் ஃபித்ரை கடமையாக்கினாங்க. அப்ப கோதுமையிலிருந்து ரெண்டு சா ரெண்டரை கிலோ அல்லது அரிசியிலிருந்து ரெண்டரை கிலோ கொடுப்பது என்பது ஹதீஸில் நேரடியாக வந்திருக்கக்கூடிய வார்த்தை. இப்ப நமக்கு சந்தேகம் வரலாம், ஹதீஸிலே நேரடியாக இப்படி அளவு வந்திருக்கிறதே, நான் அதற்குரிய கிரயத்தை கொடுக்கலாமா என்று சொன்னால் அதிகப்படியான உலமாக்கள் சொல்லி காட்டுறாங்க, அதற்குரிய கிரயத்தை கொடுத்தாலும் நீங்கிவிடும், இருந்தாலும் அஃலல் சிறந்த வழிமுறை நேரடியாக கொடுப்பது என்று சொல்றாங்க. ஆக எதுவோ நாம் சதக்கத்துல் ஃபித்ரை சரியாக அதற்குரிய அளவை கணக்கிட்டு சதக்கத்துல் ஃபித்ரை ஏழைகளுக்கு போய் சேர்ப்பதற்கு நாம் முயற்சி செய்வது. சதக்கத்துல் ஃபித்ருடைய அளவை சொல்லி காட்டுறாங்க. ஒரு நபருக்கு தலா தொண்ணூறு ரூபாய் என்பதாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தொண்ணூறு ரூபாய் நூறு ரூபாய் எடுத்து என்ன செய்யறது, ஏழைகளுக்கு ஒரு நபருடைய தலையை கணக்கிட்டு குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அத்தனை நபர்களுடைய தலையை கவனித்து ஏழைகளுக்கு நாம் சதக்கத்துல் ஃபித்ராவாக ஃபித்ராவினுடைய செல்வத்தை கொடுத்து விடுவது. என் குழந்தை ரமலான்ல தான் பிறந்துச்சு, பதினஞ்சு நாள் இரு பிறந்துச்சு, இன்னும் பதினஞ்சு நாள் பிறக்கல, மாசமா இருந்தாங்க, அதற்கும் க தலையை கணக்கிட்டு கொடுப்பது. எந்த அளவுக்கு வருது? பெருநாளைக்கு அடுத்து பிறந்தா தான் அந்த குழந்தைக்கு சதக்கத்துல் ஃபித்ர் என்ற காசை கொடுக்க தேவையில்லை. பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி பிறக்குது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர் சதக்கத்துல் ஃபித்ராவினுடைய பணத்தை செல்வத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இந்த சதக்கத்துல் ஃபித்ர் மிக முக்கியமான ஒரு சதக்கா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, இன்னஹா துஹ்ரத்துல் லிஸாயிமி மினல் லக்வி வர் ரஃபத். நோன்பாளியினுடைய எல்லா விதமான குற்றம் குறைகளை இந்த ஃபித்ராவினுடைய சதக்கா நீக்குகிறது. மேலும் வத்துஹ்மத்துல் லில் மசாக்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு ஒரு சதக்காவாக இந்த இது இருக்கிறது. உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, கால் இன்ன சதகத்துல் ஃபித்ரி ஃபுரிதத் லி அக்னியா. ஃபித்ரா ஃபித்ராவினுடைய காசு இருக்கிறதே, செல்வந்தர்கள் மீது அல்லாஹ் கடமையாக்கினான், செல்வந்தர்கள் மீது கடமையாக்கினான். எனவே ஃபலா ததுஊஹும் யதஃபக்கஹூன நாஸ், அந்த இடத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது, நீங்க சதக்கத்துல் ஃபித்ரை ஏன்ட்ட வாங்க வாங்க என்று செல்வந்தர்கள் சொல்லக்கூடாது. ஏழைகளை தேடி சென்று சதக்கத்துல் ஃபித்ராவை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்பதாக உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, எஜிபு இஹ்ரானுஹா மின் பாதி, அதாவது ஊரில் இருக்கக்கூடிய செல்வந்தர்களிடத்திலிருந்து மொத்தமாக சதக்கத்துல் ஃபித்ராவினுடைய செல்வத்தை வசூலித்து அதை ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் போய் ஏழைகளுக்கு சேர்க்க வேண்டும். ஃபலா யஜூஸ் தஹீருஹா அன் யௌமில் ஈத், பெருநாளைக்குள்ள அந்த சதக்கத்துல் ஃபித்ராவை முடித்து விட வேண்டும். என்னங்க, ஊரில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள்ட்ட இருந்து மொத்த பணத்தையும் வசூல் செய்து பெருநாளுக்கு பெருநாளுடைய தினத்திற்குள்ளதாகவே ஏழைகளுக்கு டிஸ்போஸ் பண்ணிவிட வேண்டும். இதில் வைத்துக்கொண்டு சதக்காவினுடைய பொருளை வைத்துக்கொண்டு இதை நாளைக்கு வேற ஃபண்டில் செலவழிக்கலாம், நாளைக்கு வேற விஷயத்தில் பயன்படுத்தலாம் என்று யோசிக்க கூடாது என்பதாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அடுத்து சதக்கத்துல் ஃபித்ரினுடைய நோக்கம் எந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கடமையாக்கினான் என்று சொன்னா பல்வேறு நோக்கங்களை தொடர்ந்து எழுதுறாங்க. அதுல முதலாவது நோக்கம் தத்ஹீருல் லிசாயிமி மினல் லஹ்வி, நோன்பாளியினுடைய குற்றம் குறைகளை இது பரிசுத்தப்படுத்துகிறது. நப்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்தல் ஃபித்ரி, ஃபித்ருடைய பணத்தை நபி அவர்கள் எங்களுக்கு கடமையாக்கினார்கள். மினல் வத்துஹரத்தல் லிஸாயிமி மினல் லஹ், நோன்பாளி நோன்பின் காலத்தில் செய்த எல்லா விதமான குற்றங்களையும் நீக்குவதற்காக வேண்டியும், வத்துஅமத்துல் லில் மசாக்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும். அடுத்து சொல்றாங்க, ஃபமன் அத்தாஹா கபல ஸலாத்தில் தொழு ஈது தொழுகைக்கு முன்னாலேயே நாம் அதை கொடுத்து விட்டால் ஃபஹிய ஜகாத்துன் மக்பூலா, அது சதக்கத்துல் ஃபித்ராவாக நிறைவேறி விடுகிறது. வமன் அத்தாஹா பஅத ஸலா, ஈது தொழுகைக்கு பிறகு ஒருத்தர் கொடுக்கிறாரு, ஏழைகளே கிடைக்கல, தேடி தேடி பார்க்கிறாரு, தொழுகையின் நேரமாகிவிட்டது, வேகமாக வந்து தொழுகிறார், தொழுத பிறகு அவர் கொடுத்து விட்டாரேயானால் இப்பொழுது ஃபித்ராவாக நிறைவேறாது, ஃபஹிய சதகா, சாதாரண தர்மமாக அது நிறைவேறும். உன் மீது இருக்கக்கூடிய கடமையை மட்டுமே அந்த தர்மம் நீக்கிவிடுமே தவிர ஃபித்ரா என்று செல்வ சிறப்பு என்று சொன்னால் அது தொழுகைக்கு முன்னால் கொடுப்பது என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அடுத்து இரண்டாவது மிக முக்கியமான ஹிக்மத், ஏன் அல்லாஹ் கடமையாக்கினான் என்று சொன்னால் இதுகாலு சுரூரி அலல் ஃபுக்ராஇ வல் மசாகீன், மிஸ்கீன்களுடைய உள்ளத்தில், ஏழைகளுடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் தொகையாக சதக்காவாக இதை ஏற்படுத்தி இருக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நபி அவர்கள் எங்களுக்கு சதக்காவை கடமையாக்கினாங்க. என்ன? சாஅம் மினத் தமர், கோதுமை பேரிச்சம்பளத்திலிருந்து ஒரு சா, ஒரு சான்னு சொன்னா சுமார் இரண்டு கிலோக்கள் வரும். ஒரு சா என்பதை கடமையாக்கினாங்க. வசாஅம் மின ஷஈர் அலா அப்தின் ஹுர்ரின், ஒவ்வொரு ஜகாத்தை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கு தகுதியான ஒவ்வொரு மனிதருக்கும், அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்கள் சிறியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் சதக்கா கொடுப்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக்கினார்கள். வ அமரஹா பிஹா அன் துதிய கப்ல குரூஜின் நாசி இலல் முஸல்லா, பெருமானார் எங்களுக்கு இப்படியும் கட்டளையிட்டார்கள், தொழுகைக்கு போறதற்கு முன்னால் நீங்கள் சதக்கத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டு இருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாவது காரணமாக சொல்லி காட்டுறாங்க, முஸ்லிம்களுடைய மத்தியிலே தராஹும், நாம சதக்கத்துல் ஃபித்ராவை ஏழைகளுடைய கையில் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது இயல்பாகவே ஒரு பிரியம் உள்ளத்தில் பிறக்கிறதாம். ஃபித்ராவினுடைய பணத்தை கொடுக்கக்கூடிய உள்ளத்துல அல்லாஹ் கொடுக்கும் கரமாக அல்லாஹ் மாற்றி விடுகிறான். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் யதுல் உல்யா கைரும் மின் யதி சுஃப்லா, மேல இருக்கக்கூடிய கை இருக்கிறதே கீழே இருக்கக்கூடிய கையை விட மிகச் சிறந்தது. அப்ப கொடுக்கும் பொழுது இயல்பாகவே ஏழையின் மீது ஒரு பிரியம். இவ்வளவு காலமா செல்வந்தர் வசதி வாய்ப்புல வாழ்ந்திருப்பார், பசினா என்னன்னே தெரியாத இருப்பார், கஷ்டங்கள்னா என்னன்னே தெரியாது இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தர் வேகமாக ஏழைகளிடத்தில் சென்று அவர்களிடத்தில் ஃபித்ராவினுடைய பணத்தை கொடுக்கும் பொழுது ஏழைகளின் கஷ்டத்தை அவர் புரிந்து கொள்கிறார். பசி என்றால் என்னவென்று அவர் தெரிந்து கொள்கிறார். அவர்கள் மீது ஒரு இரக்கத்தை அல்லாஹ் உள்ளத்தில் இயல்பாக போட்டு விடுகிறான். அப்ப பெருமானார் சொல்லித் தரக்கூடிய மூன்றாவது மிக முக்கியமான காரணம் அத்தராஹுமு பைனன் நாஸ், மக்களுடைய நிலைமையை அந்த செல்வந்தருக்கு அல்லாஹ் புரிய வைக்கிறான். அது மட்டுமல்ல, கொடுப்பதனால உனக்கு செல்வம் குறைஞ்சிரும் நினைக்காத, அல்லாஹ் சொல்லுகிறான், நான் உங்களுடைய செல்வத்தை பன்மடங்காக திருப்பி கொடுக்கிறோம்.
பன்மடங்காக திருப்பிக் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்ப இது போன்ற காரணங்களை சிந்தனையில் வைத்து சதக்கத்துல் ஃபித்ரா என்னும் இந்த ஃபத்ராவினுடைய பணத்தை முறையாக தொழுகைக்கு முன்னால் ஏழைகளை சென்று சந்தித்து அவர்களிடத்தில் சலாம் கூறி முசாஹஃபா செய்து ஃபித்ராவினுடைய பணத்தை கொடுப்பதற்கு வல்லோனல்லா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஃபித்ராவினுடைய பணம் கொடுக்கும் பொழுது அந்த ஏழைக்கு இது ஃபித்ராவினுடைய பணம் என்று தெரிந்தா மனசு கஷ்டப்படும் என்று சொன்னால் நாம ஃபித்ராவினுடைய பணம் தான் என்று சொல்லிதான் கொடுக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஆனால் இது தெரிந்திருக்கணும், உண்மையிலே அவர் வாங்குறதுக்கு தகுதியான ஏழைதானா என்று தெரிந்திருக்கணும். ஃபித்ராவினுடைய பணம் என்று சொல்ல வேண்டும் என்று அவசியம் இல்லை. அப்படி சொல்லிவிட்டால் எதுவும்